ஆல்ரெடி டெவலப் ஆன இடத்துல இடம் வாங்குறத விட டெவலப் ஆக போகிற இடத்துல இடம் வாங்கினா அது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கூட DTCP approved layout. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூட் ஆகிற மாதிரியான ஒரு லே அவுட். ஆஃபராக ரெஜிஸ்ட்ரேஷனை இவங்களே ஃப்ரீயாக பண்ணி தராங்க. அது போக 1 வீக்கில் இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு 1 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தராங்க. Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த ஷோவில் நாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவுல ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜிலிருந்து ஜஸ்ட் 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் மேட்டுபாவிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ண சார் வந்திருக்காரு. Hello sir.
Hello sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சார்? உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
சார், என் பேர் கௌதம். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா கமலம் ஹோம்ஸுங்க.
சரிங்க சார்.
நம்ம வந்து லோ பட்ஜெட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட 5வது ப்ராஜெக்ட் வந்து லோ பட்ஜெட் கொடுத்துருக்கோம். சரிங்களா?
ஓகேங்க. ஓகே சார்.
இது சைட்டோட பார்த்தீங்கன்னா வசந்தம் நகர்னு சொல்லி நம்ம ப்ராஜெக்ட் வசந்தம் நகர்.
ப்ராஜெக்ட் நேம் வந்து வசந்தம் நகர். ஓகே.
சரிங்களா?
டோட்டல் எவ்வளோ ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க சார்?
மொத்தம் 5.5 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க.
சரிங்க சார்.
5.5 ஏக்கரில் 470 சைட்டாக நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகே.
மினிமம் பார்த்தீங்கன்னா 1 சென்ட்டு, 1.5 சென்ட்டு, 1.75 சென்ட் அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க சார்.
ஓ, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா மினிமமே ஒன்று, மேக்ஸிமமே 1.75 தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், 1.75 தான்.
சரிங்க சார்.
ஆமாங்க.
அப்ரூவல் என்னென்ன வாங்கியிருக்கீங்க சார்?
டிடிசிபி வந்து ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவல்
வாங்கிட்டீங்க. ஓகேங்க சார்.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு, 25 அடி ரோடு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
சைட்டை சுற்றியுமே ஃபென்சிங்கு, போர்வெல், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இபி லைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. சரி சரிங்க ப்ரோ. அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா இவ்வளோ பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
எல்லாமே கொடுத்துறோம்.
நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னா நமக்கு அதுக்கான அம்யூனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க.
எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, வாட்டர் கனெக்ஷன், இபி கனெக்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்து அப்ரூவல் இருக்கிறனால பேங்க் லோனும் போயிடலாம்.
ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். லோனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேண்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 70% நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதை வீட்டுக்கு எடுக்கிறீங்கன்னா 80 to 90% வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்ம லேண்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், வீடு கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துட்றோம்.
சார், என்ன பட்ஜெட்டில் நமக்கு வீடு பண்ணி கொடுக்கலாம்?
13.5 லட்ச ரூபாய்க்கு சிங்கிள் பிஹெச்கே நம்ம பண்ணி தரோம்.
ஓகே,
ஏன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வீடு லேண்டு மட்டும் இல்லாமல் வீடுமே அந்த பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா Coimbatore இருந்து எங்கேயுமே இந்த ஏரியா இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், கிடைக்காது.
லேண்ட் என்ன ப்ரைஸ்?
லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு 2,36,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஒரு சென்ட் வந்து 2,36,000 ரூபா.
36,000. நீங்கள் Coimbatore இல் எங்கே வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்காது, Coimbatore டிஸ்ட்ரிக்டில் கிடைக்காது. அந்த மாதிரி
ஆமாம், அது நம்ம இந்த பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா 2.36க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஒரு பிளாட்டை எடுக்கிறீங்கன்னா வெறும் 3.25 லட்ச ரூபா தான்.
ஓகே.
வித்தின் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக 1 மந்த்துக்குள்ளே கிரைய பண்ணுற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்களே கிரைய செலவும் ஆகும், அதுவுமே நாமளே பண்ணி கொடுத்தோம்.
ஓ, அதுவும் நீங்களே பண்ணி கொடுத்துட்றீங்க. அதுக்கு ஒரு ஏதாவது ஆஃபர் வச்சுருக்கீங்களா ப்ரோ?
அது போக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Tamil Veedu சேனலை பார்த்துட்டு வந்தால் புக் பண்ணுறாங்க. வித்தின் 1 வீக்குள்ளே கிரையம் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிரைய செலவோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் நம்ம ஆஃபர் பண்ணி தராங்க.
ஒரு பிளாட் புக் பண்ணால் 1 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
கோல்டு காயின் ஆஃபர் கொடுத்தோம். அது 1 வீக்குள்ளே கிரையம் பண்ணுவோம்.
கேரிங் பண்ண சூப்பருங்க ப்ரோ, சூப்பருங்க. ஓகே, ப்ரோ, இது வந்து சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வாங்குற ப்ரைஸில் நமக்கு ஒரு வீடே வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். ஒரு சென்ட் வந்து அங்கே 13 லட்சம், 14 மினிமம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாயில தான் போகுது.
அந்த
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 2.36 கொடுத்துட்ருக்கோம். இங்கே ஒரு வீடே பார்த்தீங்கன்னா அந்த 13 லட்ச ரூபாய்க்கு வீடே வாங்கிடலாம்.
பார்த்தீங்கன்னா 13 லட்சத்தில் வாங்கிடலாம். சரிங்க, சூப்பருங்க ப்ரோ. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப சூட்டபிளாக இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஏரியா இப்போ. என்னன்னா உங்களுக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எஸ்சிசி ஜோனில் இருக்குங்க. Coimbatore சரவணம்பட்டி எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கோ அதே மாதிரி பொள்ளாச்சி ரோடுமே டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு.
டெவலப்.
இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் பார்த்தீங்கன்னா IT company ஆகட்டும், ஸ்கூல் காலேஜ் ஆகட்டும், இதெல்லாமே L&T 1 lakhs அது ஒன்று ஆகிட்டு இருக்குங்க.
மலுமிச்சம்பட்டியில் கூட L&T IT park கட்டிட்டு இருக்காங்க.
அது போக பார்த்தீங்கன்னா விஎஸ்பி இன்ஜினியர் காலேஜ் கிணத்துக்கடவுல பார்த்தீங்கன்னா டேனிஸ் அண்ட் கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 லேக்ஸ் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பில்டிங் ஒன்று IT company ஆகிட்டு இருக்குங்க.
IT company அது ஒரு. சரி சரி ப்ரோ.
அது போக பார்த்தீங்கன்னா வடச்சித்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நியர்பை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. ஸோ நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷன். ஏன்னா கூடிய சீக்கிரம் அப்ரிசியேஷன் கிடைக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அப்ரிசியேஷனுக்கு வந்து நல்ல ஏரியா. என்னன்னா உங்களுக்கு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா Coimbatore டு பொள்ளாச்சியும் திருப்பூர் டு பொள்ளாச்சியும் கனெக்ட் பண்ணுற பேரல் ஹைவே ரோடு பேஸில் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
அப்படின்னா உங்களுக்கு அந்த பொள்ளாச்சி ரோடுமே, பொள்ளாச்சி ரோடு அதுவும் 4 வே தான், இதுவும் 4 வே ட்ராக் ஆகுது.
4 வே தான். ஓகே. ஓ, ரெண்டுக்கு இன்பிட்வீனில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது நல்லா டெவலப் ஆக போகுது.
இன்பிட்வீன் டெவலப்மெண்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணப்பட்டி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் வருதுங்க.
சரிங்க ப்ரோ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா வாரப்பட்டிங்கிற ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஏக்கரால சிப்காட் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு ஈஸியாக இங்கே கிடைச்சிடும்
சரி சரி, ஈஸியாக இருக்குது. ஸோ ஐடி பார்க்ஸ் வந்துட்டு இருக்கு, அதே சமயம் கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட்ஸ் இங்கே வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
சரி சரிங்க ப்ரோ. ப்ரோ, நம்ம வீடு வாங்கினோம்னா, இன்கேஸ் வீடு கட்டினோம்னா அப்புறம் நமக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது? Like bus stop, bank, super market எல்லாமே பக்கத்தில் இருக்கா?
எல்லாமே நியர்பை தான் ப்ரோ. நம்ம என்னன்னா இந்த பெரிய கலந்தை Mettubavi ங்கிற ரெண்டு ஊருக்கு சென்டரில் தான் நம்ம ப்ராஜெக்டே கொடுத்துருக்கோம்.
சரி
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்னதே பேரல் ஹைவே தான். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு வந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
சரி சரி
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து இருக்குங்க, பொள்ளாச்சிலேருந்து இருக்குது.
சரி.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை, பழனி, திருப்பூர் அந்த மாதிரி கனெக்ட் ஆகிற ரோடு பேஸ் கனெக்டிவிட்டி ரோடு தான் உங்களுக்கு.
நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. சரி சரிங்க ப்ரோ. அதனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நல்லா ஏரியா.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஏரியா அது. வீடு கட்டி எனக்கு வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கும், மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா பக்கம் நான் வாடகை கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த ஏரியாவில் நான் ஒரு வீடு சிங்கிள் BHK வீடு நீங்கள் கட்டி இங்கே வந்துடலாம்.
வந்துடலாம்.
மந்த்லி EMI பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான்
வாடகை கொடுக்குற பணத்தில் இங்கே EMI கட்டிட்டு சொந்த வீடு ஆக்கிக்கலாம்.
சொந்த வீடு ஆகிக்கலாம்.
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
அதே மாதிரி இங்கே வந்து ஒரு சிங்கிள் சைட் மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்களே EMI நாங்களே ப்ரொவிஷன் பண்ணுறோம்.
சரிங்க ப்ரோ. ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் ஃபேசிங், நார்த் ஃபேசிங் எல்லா டைரக்ஷன்லையுமே சைட்ஸ் இருக்குது. நம்ம எதை வேணால் புக் பண்ணிக்கலாம். மினிமம் 1 சென்ட்ல இருந்துமே சைட்ஸ் இருக்குது. 1.75 சென்ட் வரைக்குமே இருக்குது. நம்ம 1 or 2 sides கூட ஈஸியாக நம்ம புக் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இவ்வளோ கம்மியாக எங்கேயுமே கிடைக்காது. ஸோ Coimbatore சிட்டியில் ஒரு சென்ட் வந்து வாங்குற ரேட்டில் நமக்கு ஒரு வீடே கட்டிடலாம். ஸோ வீடு கட்டுறதா இருந்தாலும் இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இங்கேருந்து Coimbatore பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸில் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் வந்து 40 மினிட்ஸ் ரீச் பண்ணிடலாம். அதே சமயம் இங்கே திருப்பூர் பார்த்தீங்கன்னா அது ஒரு 40 மினிட்ஸ் ரீச் பண்ணிடலாம். பொள்ளாச்சி வந்து 20 மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாம். ஸோ மூணுக்கு இன்பிட்வீனில் சென்ட்ரல் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் இது வந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணோம்னா. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி. மிஸ் பண்ணாமல் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் இருக்கிற கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிடுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல சைட்டோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.